அன்பிற்குரிய சகோதரர்களே, நாம் ஹதீஸ் விளக்க உரை வகுப்பிலே சஹீஹுல் புகாரி ஹதீஸ் கிரந்தத்துடைய விளக்கத்தை நாம் பார்த்து வருகின்றோம். நாம் கடந்த வாரங்களில் சஹீஹுல் புகாரியின் 41வது பாடமாகிய பாபு சமர் ஃபில் இல்ம், இரவில் கல்வி குறித்த உரையாடல், இரவில் தூங்கச் செல்லும் முன் கல்வி தொடர்பாக பேசுதல் என்ற தலைப்பிலே இடம்பெற்றிருக்கக்கூடிய நபி மொழிகளின் விளக்கத்தை பார்த்து வருகின்றோம். அந்த தலைப்பின் கீழ் கடந்த வாரத்திலே 116வது நபி மொழியின் விளக்கத்தை பார்த்தோம். அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையினால் இன்றைய தினம் நாம் 117வது நபி மொழியின் விளக்கத்தை பார்க்கவிருக்கின்றோம். இந்த ஹதீஸை இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். அவர்கள் கூறுகின்றார்கள், அனி இப்னி அப்பாஸின் கால், இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், பித்து ஃபி பைத்தி ஹாலத்தி மைமூனத்த பிந்தில் ஹாரிஸ் ஜௌஜி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறாங்க, நான் ஒரு நாள் என்னுடைய சிறிய தாயாரும் அவர்களின் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனைவியரில் ஒருவருமான மைமூனா பின் ஹாரிஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களோடு அவருடைய வீட்டிலே நான் இரவு தங்கினேன். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறாங்க, ஒரு நாள் ரசூல் ஸல்லல்லாஹு இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுடைய தாய் உடன் பிறந்த சகோதரி மைமூனா பின் ஹாரிஸ் ரலியல்லாஹு அன்ஹா, அவங்க இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுக்கு வந்து சிறிய தாயார், அப்போ ரசூலுல்லாஹ்வுடைய மனைவியாகவும் இருக்கிறாங்க. அப்போ அவங்க என்ன செய்கிறாங்கன்னா, ஒரு நாள் இரவு தன்னுடைய சிறிய தாயாருடைய வீட்டில் என்ன செய்கிறாங்க, அவங்க இரவு தங்குகிறார்கள், இரவு நேரத்தில் தங்குகிறார்கள். அப்போ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கானன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்தஹா ஃபி லைலத்திஹா, அந்த இரவு இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எந்த இரவு தன்னுடைய சிறிய தாயாருடைய வீட்டில் தூங்குறாங்களோ அந்த இரவு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மைமூனா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களுடைய வீட்டில் தங்க வேண்டிய இரவு. இதுதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுக்கு பல மனைவியர் அல்லாஹ் அனுமதி கொடுத்த காரணத்தினால் ஒவ்வொரு இரவும் ஒவ்வொரு மனைவி வீட்டில் அவங்க என்ன செய்வாங்க, தங்குவாங்க. அப்போ அந்த இரவு மைமூனா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களோடு தங்க வேண்டிய இரவு. அப்போ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஃபஸல்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இஷா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஷா தொழுகையை தொழுத பிறகு சும்ம ஜா இலா மன்சிலி, தன்னுடைய வீட்டிற்கு வந்தார்கள். மைமூனா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க வீட்டுக்கு வந்தாங்க. வந்து ஃபசல்லா அர்பா ரகாத், அவர்கள் 4 ரக்காத் தொழுதார்கள். இரவு தொழுகை என்ன செய்கிறாங்க, இரண்டு இரண்டு ரக்காத்துகளாக 4 ரக்காத் தொழுதாங்க. தொழுத பிறகு சும்ம நாம, பிறகு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு தூங்கினார்கள். சும்ம காம, பிறகு என்ன செஞ்சாங்க, எவ்வளோ நேரம் தூங்கணுமோ தூங்கிவிட்டு பிறகு எழுந்து சும்ம கால், பிறகு அவர்கள் சொன்னார்கள், நாமல் உலை, இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு சிறுவராக இருந்தாங்க. அப்போ அந்த சின்ன பையன் தூங்கிட்டானா அப்படின்னு கேட்டுவிட்டு அவ கலிமத்தன் துஷ்பிகுஹா, அல்லது அதே அர்த்தத்தில் வேற ஏதோ வார்த்தையை பயன்படுத்தி நபிகள் நாயகம் கேட்டுவிட்டு சும்மா காம, பிறகு அவர்கள் என்ன செய்தார்கள், இரவு தொழுகையில் எழுந்து தொழ ஆரம்பித்தார்கள். ஃபகும்தான் யசாரிஹி, நான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய இடதுபுறத்தில் நின்றேன். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு தூங்கிட்டு இருக்கிறாங்க. தூங்கி கொண்டிருந்தவர்கள் எழுந்து என்ன செய்கிறாங்க, ரசூல்லா தஹஜ்ஜத் தொழுது கொண்டிருக்கும் பொழுது, இரவு தொழுகையை தொழுது கொண்டிருக்கும் பொழுது அவங்களுடைய இடதுபுறமாக போய் நிற்கிறார்கள். அப்போ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஃபஜஅலனி அன் யமீனிஹி, என்னை அவருடைய வலதுபுறமாக ஆக்கினார்கள். இடதுபுறமாக நின்று தொழும்போது அவரை பிடிச்சி என்ன செய்கிறாங்க, பின்னால் வழியாக சுற்றி வலதுபுறத்தில் கொண்டு வந்து என்ன செய்கிறாங்க, நிப்பாட்டினார்கள். ஃபசல்லா ஹம்ச ரக்காத், அவர்கள் 5 ரக்காத் தொழுதார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 5 ரக்காத் தொழுதார்கள். சும்ம சல்லா ரக்காயத்தைனி, பிறகு 2 ரக்காத் தொழுதார்கள். சும்ம நாம, பிறகு அவர்கள் தூங்கிவிட்டார்கள். ஹத்தா சமீத்து கத்தீத்தஹு அவு ஹத்தீத்தஹு, அவருடைய குரட்டை சப்தத்தை நான் கேட்கும் அளவிற்கு அவர்கள் தூங்கினார்கள். சும்ம ஹரஜைல சலாத்தி, பிறகு தொழுகைக்காக சுபு தொழுகைக்காக என்ன செய்தார்கள், வீட்டை விட்டு வெளியேறி சென்றார்கள் அப்படிங்கிற இந்த செய்தியை வந்து இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு என்ன செய்றாங்க, அறிவிக்கிறாங்க. இந்த ஹதீஸில் வந்து நமக்கு ஏராளமான சட்டங்கள் இதில் நமக்கு நிறைந்து காணப்படுகிறது. முதலாவது தலைப்பிற்குரிய சட்டம், இரவு நேரத்தில் வந்து இரவு பேச்சுக்களில் கல்வி குறித்த மார்க்கம் குறித்த பேச்சுக்களில் ஈடுபடலாம் அப்படிங்கிற தலைப்பில் வந்து இமாம் புகாரி என்ன செஞ்சிருக்கிறாங்க, இந்த ஹதீஸை கொண்டு வந்திருக்கிறாங்க. இந்த ஹதீஸை நாம் படித்து பார்க்கும் பொழுது இதில் வந்து இரவு நேரத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேசி கொண்டிருந்தார்கள் என்று இந்த ஹதீஸில் எந்த இடத்துலையுமே என்ன செய்யல, வரல. ஆனால் இதே சம்பவம், இதே அறிவிப்பு சஹீஹ் புகாரில் வந்து 4569வது செய்தியாக இடம்பெற்றிருக்கிறது. இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க, இதே சம்பவம் தான். அவங்க என்ன சொல்றாங்க, பித்து இந்த ஹாலத்தி மைமூனத்தை, என்னுடைய சிறிய தாயார் மைமூனா ரலியல்லாஹு அன்ஹா அவருடைய வீட்டில் நான் இரவு தங்கினேன். ஃபதஹத்தஸ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மா அஹ்லிஹி சாஅத்தன், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய மனைவியோடு குறிப்பிட்ட நேரம் பேசிக் கொண்டிருந்தார்கள் அப்படிங்கிற வார்த்தை என்ன செய்றாங்க, இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க. இரவு நேரத்தில் இப்னு அப்பாஸ் தன்னுடைய தாயார், சிறிய தாயார் மைமுனா ரலியல்லாஹு அன்ஹா வீட்டில் தங்கி இருக்கும் பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இஷா தொழுகையை முடித்து விட்டு வந்து 4 ரக்காத் தொழுது விட்டு தன்னுடைய மனைவி மைமூனா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களோட என்ன செய்றாங்க, சாஅத்தன்னா ஒரு குறிப்பிட்ட நேரம், 1 மணி நேரம் 1.5 மணி நேரம் என்ன செய்றாங்க, ரசூலுல்லாஹ் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அப்ப நம்ம ஹதீஸ்கள்ல கேள்விப்பட்டிருக்கிறோம், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஷா தொழுகைக்கு முன்பாக தூங்குவதையும் இஷா தொழுகைக்கு பிறகு பேசிக் கொண்டிருப்பதையும் வெறுத்தார்கள் அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். அது ஹதீஸ். அப்ப ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசம் என்ன? இஷா தொழுகைக்கு பிறகு பேசிக் கொண்டிருப்பதை வெறுத்தார்கள் என்று சொன்னால் வீணான பேச்சுக்கள், தேவையற்ற பேச்சுக்கள், இந்த மாதிரி நம்ம உட்கார்ந்து பல மணி நேரம் டிவி பார்க்குறோம், சந்து பொந்துகளில் உட்கார்ந்து பேசி கொண்டிருக்கிறோம், இந்த மாதிரி வீணான பேச்சுக்கள் ரசூலுல்லாஹ் என்ன செஞ்சிருக்கிறாங்க, வெறுத்திருக்கிறாங்க. அதே நேரத்தில் ஆகுமான பேச்சுக்கள், மார்க்க பேச்சுக்கள், இந்த மாதிரி உள்ள பயனுள்ள பேச்சுக்கள் பேசுவது என்ன கிடையாது, தவறு கிடையாது. நாம் அகமதுல திர்மிதியில பதிவு செய்யப்பட்டிருக்கிறது, உமர் இப்னு ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், கான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யஸ்முரு மஅ அபீ பக்ரின் ஃபில் அம்ரி மின் அம்ரில் முஸ்லிமீன் வ அன மஅஹுமா. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இரவு நேரங்களில் முஸ்லிம்களுடைய காரியங்கள் தொடர்பாக, ஏன்னா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து ஆட்சியாளர், அப்போ எங்கே படையை அனுப்பணும், என்ன பிரச்சனை, இது எல்லாத்தையும் இரவு நேரத்தில் என்ன செய்வாங்க, அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களோடு இரவு நேரங்களில் இரவு பேச்சுக்களில் ஈடுபடுவார்கள். அந்த இருவரோடு நானும் இருப்பேன் அப்படின்னு என்ன செய்றாங்க, உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க. அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய சொல்லுக்கும் செயலுக்கும் முரண்பாடு கிடையாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஷா தொழுகைக்கு பிறகு பேசிக் கொண்டிருப்பதை வெறுத்தார்கள் என்று சொன்னால் வீணான பேச்சுக்களை செய்யக்கூடாது, ஈடுபடக்கூடாது. நமக்கு ஒரு அவசியம் இருக்குது, ஒரு மார்க்க மீட்டிங்கு, இந்த மாதிரி ஒரு மார்க்கம் தொடர்பாக ஒரு கல்வியுடைய சபையாக இருக்குது, அல்லது வீட்டில் வந்து மனைவியோட ஆகுமான பேச்சுக்கள் பேச வேண்டியிருக்குன்னு சொன்னோம்னா அதை பேசுவது என்ன கிடையாது, தவறு கிடையாது. அதற்குத்தான் இமாம் புகாரி அவர்கள் ஹதீஸ் என்ன செஞ்சிருக்கிறாங்க, கொண்டு வந்திருக்கிறாங்க. இந்த ஹதீஸ் 117வது செய்தியில அவங்க மைமூனா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களோட இரவு நேரத்தில் பேசி கொண்டிருந்தார்கள் என்ற வாசகம் இடம்பெறாவிட்டாலும் இதே செய்தி புகாரில 4569வது ஹதீஸா இடம்பெறுது. அதில் என்ன செஞ்சாங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இஷா தொழுத பிறகு வீட்டுக்கு வந்து 4 ரக்காத் தொழுது விட்டு என்ன செய்கிறாங்க, தன்னுடைய மனைவியோடு குறிப்பிட்ட நேரம் பேசி கொண்டிருந்தார்கள் அப்படிங்கிற அந்த வாசகம் இடம்பெற்றிருக்கிறது. இந்த செய்தியில வந்து இமாம் புகாரி என்ன தலைப்பு கொண்டு வந்தாங்களோ அந்த தலைப்பை தாண்டி நாம் புரிந்து கொள்ள வேண்டிய பல்வேறு சட்டங்கள் நமக்கு கிடைக்குது. முதலாவது விஷயம் என்னன்னு சொன்னோம்னா, இன்றைக்கு நம்முடைய சூழல், நாம் வந்து இஷா தொழுகைக்கு பிறகு இரவையே பகலாக்கி பகலையே இரவாக்கக்கூடிய நிலைமையை பார்க்குறோம். அதிகமான மக்கள் வந்து தொழக்கூடியவர்கள்லேயே அதிகமானவர்கள் சுபு தொழுகைக்கு என்ன செய்யறது கிடையாது, வர்றது கிடையாது. ஏன்னா தூங்குறதுக்கு மணி எத்தனை ஆகுது, 12, 1 மணி, 2 மணி, இப்படி தூங்கும்போது காலையில் 9 மணி வரைக்கும் என்ன செய்வாங்க, 10 மணி வரைக்கும் அவர்கள் தூங்கி கொண்டிருப்பார்கள். இது வந்து மார்க்க அடிப்படையில் ஒரு மூமினுடைய செயலாக கண்டிப்பாக இருக்க முடியாது. சுபுவை தொலைத்து விட்டு சுபு தொழுகை ஜமாத்துக்கு வராமல் சுபு தொழாமல் தூங்குவது வந்து கண்டிப்பாக ஒரு இறை நம்பிக்கையாளனுடைய செயலாக செய்ய முடியாது, இருக்க முடியாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கபருடைய வாழ்க்கையில, பர்சகுடைய வாழ்க்கையில வந்து ஒருவனுடைய தலை உடைக்கப்படுகிறது, அந்த பாறை உருண்டு விடுகிறது, மீண்டும் அந்த பாறை எடுத்து வரும் பொழுது தலை ஒன்று செய்கிறது, மீண்டும் உடைக்கப்படுகிறது. இப்படி ஒரு காட்சி அவங்களுக்கு காட்டப்படுது. இவர் யாருன்னு சொன்னோம்னா குர்ஆனை மனப்பாடம் செய்து சுபு தொழாமல் தூங்கியவர். தொழாமல் தூங்கின ஆளுக்கு இப்படிப்பட்ட ஒரு தண்டனை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி காட்டுறாங்க, யார் வந்து சுபு தொழுகையை தொழுகிறாங்களோ அவங்க அல்லாஹ்வுடைய பொறுப்புல ஆயிடுறாங்க, அல்லாஹ் அவரை தன்னுடைய பொறுப்புல எடுத்துக்கலாம். அப்போ யார் சுபு தொழுகை ஜமாத்தோட தொழுகிறாங்களோ அவங்களோட வம்பு வளர்க்காதீங்க ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. சுபு தொழுகை கரெக்டாக ஜமாத்தோட தொழுகிறாங்க பாருங்க, அவங்கள்ட்ட போய் நாம வம்பு வளர்த்தோம்னா அவர் உண்மையான மூமினா இருந்து அல்லாஹ்வுக்காக தொழுது அல்லாஹ் அவரை தன்னுடைய பொறுப்புல எடுத்துக்கிட்டானா, அவர்கிட்ட போய் நம்ம வம்பு வளர்க்கும் போது அவர் நம்மோடு மோதாட்டால் யார் நம்மோடு மோதுவாங்க? அல்லாஹ் நம்மளோடு மோதுவான். அப்போ எவ்வளோ பெரிய பாதிப்பை உண்டாக்குது பாருங்க. அப்போ இந்த தொழுகை என்பது நமக்கு பொதுவாக ஐங்கால தொழுகை நமக்கு கட்டாய கடமை. அந்த தொழுகையை வந்து அதிகமான மக்கள் தொழுவது கிடையாது. தொழுகையாளிகள் கூட சுபு தொழுகையை வந்து சூரியன் உதிச்ச பிறகு தொழக்கூடிய, டெய்லி சூரியன் உதிச்ச பிறகு தொழக்கூடிய தொழுகையாளர்கள் நம்ம என்ன செய்யறோம் பார்க்கிறோம். இது சரி கிடையாது. ஏன், இதுக்கு என்ன காரணம்? இரவு நேரங்களில் 12 மணி 1 மணி வரைக்கும் டிவி பார்க்கறது, செல்போன் பார்க்கறது, கண்ட பேச்சுக்களையும் கேட்டுவிட்டு 1 மணி 2 மணிக்கு தூங்கும்போது சுபுவுக்கு எப்படி எழுந்திருக்க முடியும்? அப்போ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆகுமான பேச்சுக்கள், மார்க்க பேச்சுக்களுக்காகத்தான் அவர்கள் விழித்திருப்பதை அனுமதித்திருக்கிறாங்க. அது கூட நம்ம விழித்திருந்தால் கூட சுபுவை ஹலாக்காக்குறது கிடையாது. நம்ம மார்க்க பேச்சுக்கள் பேசினா கூட சுபு தொழுகைக்கு என்ன செய்து விட வேண்டும், வந்து விட வேண்டும். அதுக்கு பிறகு தூங்குனா ஒரு மார்க்கத்துக்கு ஒரு குற்றம் கிடையாது. தொழாமல் தூங்குவதுதான் மார்க்கத்தில் என்னது பெரும் குற்றம். இது ஒரு விஷயம். ரெண்டாவது, ஒருவர் வந்து மற்றொருவருடைய வீட்டில் போய் இரவு நேரத்தில் தங்கலாம், அவங்க அனுமதி கொடுத்தால் தங்கலாம் என்பதற்கு இந்த ஹதீஸ்ல என்ன இருக்குது, ஆதாரம் இருக்கு. இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய வீட்டில் வந்து என்ன செஞ்சிருக்கிறாங்க, இரவு நேரத்தில் தங்கியிருக்கிறாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனுமதி கொடுத்த காரணத்தினால அவங்க இரவு நேரம் தங்கியிருக்கிறாங்க. அப்போ இது ஒரு சட்டம் தான், நமக்கு மார்க்கத்துக்கு கிடைக்கக்கூடிய ஒரு சட்டம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய வீட்டில் வந்து இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இரவு நேரத்தில் தங்கியிருக்கிறார்கள், நபிகள் நாயகம் அதை அனுமதித்திருக்கிறார்கள் அப்படிங்கிற ஒரு சட்டத்தை என்ன செய்யறோம், எடுக்கிறோம். ரெண்டாவது, நாம் எந்த வீட்டில் தங்குறோமோ அந்த வீட்டில் உள்ளவங்க நமக்கு திருமணம் முடிப்பதற்கு தடுக்கப்பட்ட இரத்த உறவாக இருந்தால், அக்கா தங்கச்சி பெரியம்மா சின்னம்மா எத்த உறவாக இருக்கான்னு வச்சுக்கிடுங்க. அந்த வீட்டில் கணவன் மனைவி நாம் ஒரே இடத்துல படுக்க என்ன கிடையாது, தப்பு கிடையாது. இரத்த உறவாக இருக்கும் பொழுது. இன்றைக்கு நம்முடைய பண்பாட்டில் பழக்க வழக்கத்தில் அப்படி யாரும் செய்ய மாட்டாங்க. அதிகமாக நம்ம அப்படி தங்குற இருக்கிற மாதிரி தெரியல. ஆனால் மார்க்கத்தில் தப்பாங்கிறது தப்பு கிடையாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்னு அப்பாஸ் வந்து மைமூனா ரலியல்லாஹு அன்ஹா வந்து அவங்களுடைய சிறிய தாயார், திருமணம் முடிப்பதற்கு தடுக்கப்பட்ட இரத்த உறவு. ஏன்னா இரத்த உறவு என்பது எப்போதுமே என்ன செய்ய முடியாது, திருமணம் முடிக்க முடியாது. அந்த மாதிரி உறவுகளோட அந்த பெண்ணு அவங்களுடைய கணவர் அதான் அந்த வீட்டில் அவங்க தங்கும் பொழுது அதற்குண்டான பாதுகாப்போடு அவங்க என்ன செய்வாங்க, தூங்குவாங்க. அப்படி தங்கிக்கலாமா என்ன கிடையாது, மார்க்கத்தில் வந்து தடை கிடையாது. கொஞ்சம் கேப் போட்டு தான் தூங்க போகிறாங்க. அப்போ அப்படி இருப்பது தவறில்லை என்கிற சட்டத்தை நம்ம என்ன செய்கிறோம், இதிலிருந்து எடுத்துக்கொள்கிறோம். ஆனால் அவங்க மஹரமியத்தான பெண்ணாக என்ன செய்யணும், இருக்கணும். திருமணம் முடிப்பதற்கு அறவே தடுக்கப்பட்ட இரத்த உறவாக என்ன செய்ய வேண்டும், இருக்க வேண்டும். அடுத்து வந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இரவு தொழுகையை வந்து பிரித்து தொழுதுருக்கிறாங்க அப்படிங்கிற செய்தி நம்ம எடுக்கிறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இஷா தொழுது விட்டு வீட்டுக்கு வர்றாங்க. 4 ரக்காத் என்ன செய்கிறாங்க, முன்னேரத்தில் தொழுகிறாங்க. தொழுது விட்டு தூங்கிடுறாங்க. திரும்ப எழுந்திருக்கிறாங்க. திரும்ப எழுந்து என்ன செய்கிறாங்க, 5 ரக்காத் தொழுகிறாங்க. ரெண்டு ரக்காத்து தொழுதுட்டு 3 வித்திரு தொழுதுருக்கலாம். அல்லது 2 2ஆக 4 தொழுது விட்டு 1 ரக்காத்து வித்திரு தொழுதுருக்கலாம். அல்லது 5 ரக்காத்து வித்திரு தொழுதாங்க ஹதீஸ்ல இருக்கு. அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செஞ்சிருக்கிறாங்க, 5 ரக்காத் தொழுதாக புத்தாம் பொதுவாக வந்திருக்கிறது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 2 2ஆக தொழுது 1 கூட வித்திராக்கியிருக்கலாம். அல்லது 2 தொழுது விட்டு 3 ரக்காத்து என்ன செஞ்சிருக்கலாம், வித்திராக்கியிருக்கலாம். அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முன்னேரத்தில் 4 தொழுதுருக்கிறாங்க, பின்னேரத்தில் எத்தனை தொழுதுருக்கிறாங்க, 5 தொழுதுருக்கிறாங்க. இப்படி இரவு தொழுகையை வந்து இரவு தொழுகை அப்படி என்பது இரவு தொழுகைன்னு சொன்னாலும் தஹஜ்ஜத் தொழுகை என்று சொன்னாலும் அதே மாதிரி கியாமுல் லைல் என்று சொன்னாலும் எல்லாமே ஒரே தொழுகைக்குள்ள பேர் தான். இரவு தொழுகையை வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதிகமாக ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க பார்த்த வரைக்கும் அதிகமாக 2 2 8 தொழுது வித்திரு 3 தொழுது இருக்கிறாங்க. சில நேரங்கள் 2 2 10 தொழுது வித்திரு 1 தொழுது இருக்கிறாங்க, 3 தொழுது இருக்கிறாங்க. சில நேரங்களில் 2 2 12 தொழுது வித்திரு 1 தொழுது இருக்கிறாங்க, 3 தொழுது இருக்கிறாங்க. சில நேரங்களில் அவங்க வந்து வேறு பல விதங்கள்லேயும் தொழுது இருக்கிறாங்க. அது நம்ம அந்த தொழுகை புக்கில் அது தொடர்பாக ரசூலா இப்படிலாம் தொழுதாங்க, எல்லா ஹதீஸுமே என்ன செஞ்சிருப்போம், கொண்டு வந்திருப்போம். அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரவு தொழுகை அப்படின்னா என்ன, இஷா முடிஞ்சதுலேருந்து ஃபஜ்ர் பாங்கு வரைக்கும் நாம் தொழக்கூடிய தொழுகை இரவு தொழுகை. அதை இரவில் தொழுவதே இரவு தொழுகை. நீங்கள் அதை தூங்கி எழுந்து தொழுதால் தஹஜ்ஜத் தொழுகை. அது ஒரே தொழுகை தான். எப்படி இஷா தொழுகைக்கு வந்து இஷா ஃபஜ்ர் 2 பேர் இருக்குதோ, ஃபஜ்ர் தொழுகைக்கு சுபு ஃபஜ்ர் ரெண்டு பேர் இருக்குதோ, இஷா தொழுகைக்கு வந்து ரசூல்லா காலத்தில் இஷான்னு சொல்லுவாங்க, அத்தம்மான்னு சொல்லுவாங்க, ரெண்டு பேர் வச்சுருந்தாங்க. அந்த மாதிரி இரவு தொழுகைக்கு பேர் வந்து நம்ம தூங்கி எழுந்து தொழுதா அது இப்போ தஹஜ்ஜத். தஹஜ்ஜத்னா என்ன அர்த்தம்? தஹஜ்ஜத்துங்கிற வார்த்தைக்கு அர்த்தமே தூங்கி எழுந்துன்னு அர்த்தம். நம்ம தூங்கி எழுந்த பிறகு தொழுதான் வச்சுக்கிடுங்க, தூங்கி எழுந்து அந்த இரவு தொழுகையை நிறைவேற்றுகிறோம். நம்ம இரவு தொழுகையை முடிக்கும் பொழுது வித்திரு ஒரு ரக்காயத்தோ மூன்று ரக்காயத்தோ தொழும் பொழுது ஒட்டுமொத்த தொழுகை என்ன செஞ்சிருது? வித்திராயிருது. அதனால அந்த வித்திரை கொண்டு ஒட்டுமொத்த தொழுகையும் ஒற்றைப்படை ஆகிறது. வித்திருனா ஒற்றைப்படை. அந்த ஒரு ரக்கா தொழுதாலும் ஒட்டுமொத்த தொழுகை என்ன செஞ்சிடும்? வித்திராயிரும். மூன்று ரக்கா தொழுதாலும் ஒட்டுமொத்த தொழுகையும் வித்திரா என்ன செஞ்சிடும்? ஆயிரும். அதனால இரவு தொழுகை என்ன பேர் சொல்லுவாங்க? வித்திரு தொழுகைம்பாங்க. இரவு தொழுகை வந்து வித்திரு தொழுகை, ஒட்டுமொத்த இரவு தொழுகை வித்திரு தொழுகை. அப்படின்னா என்ன அர்த்தம்னு சொன்னோம்னா, கடைசி நம்ம வித்திரு தொழும்போது ஒட்டுமொத்த தொழுகை என்ன செஞ்சிடும்? ஒற்றைப்படையாக ஆகிவிடும். இது ஒரு சட்டம் நமக்கு என்ன செய்யுது? கிடைக்குது. அப்போ இந்த தராவி தொழுகையின் பேர் வந்துச்சு பாருங்க. இந்த பேர் ஏன் வந்துச்சுன்னு சொன்னோம்னா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து ஓய்வெடுத்து ஓய்வெடுத்து என்ன செஞ்சிருக்காங்க? தொழுதுருக்காங்க. ஹதீஸ்களில் தராவிங்கிற பேர் கிடையாது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்வாங்கன்னா, முன்னேரத்தில் 2 ரக்கா தொழுதுருவாங்க, 4 ரக்கா தொழுதாங்க, ஓய்வு எடுத்துட்டு பின்னரத்தஞ்சு என்ன செஞ்சிருக்காங்க? தொழுதுருக்கிறாங்க. ரமதான் மாசத்துல மட்டும் நமக்கு ஜமாத்தா தொழுவது வலியுறுத்தப்பட்டிருக்கு. மற்ற காலங்களில் இரவு தொழுகையை வந்து ஜமாத்தா தொழுவது சிறந்ததல்ல. என்றைக்காவது ஒரு நாளைக்கு 2 பேர் சேர்ந்து தொழுதா தப்பு இல்லை, 4 பேர் 10 பேர் சேர்ந்து தொழுதா தப்பு கிடையாது. ஆனால் ரமதான் மாதத்தில் மட்டும்தான் இரவு தொழுகை நாம் ஜமாத்தாக தொழுவது வலியுறுத்தப்பட்டிருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரமதானுடைய ஆரம்பத்தில் என்ன செய்கிறாங்கன்னா, இரவு தொழுகை ஜமாத்தா வைக்கிறாங்க. அது கடமையாக்கப்பட்டு விடுமோ என்று பயந்து ரசூல் என்ன செஞ்சிடறாங்க, நீங்கள் வீட்டில் தொழுதுக்கிறங்க அப்படின்னு சகாபாக்கள் உத்தரவு போட்டுறாங்க. அதுக்கு பிறகு கடைசியில் என்ன பண்ணுறாங்க, ரமதானுடைய கடைசியில் என்ன பண்ணுறாங்கன்னா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இரவு தொழுகையை பல 2-3 நாட்கள் ஜமாத்தாக நடத்திவிட்டு, எது வரைக்கும் ரசூலா ஜமாத்தா நடத்துகிறாங்கன்னு சொன்னோம்னா, இரவினுடைய கடைசி நேரம் வரைக்கும் ஜமாத்து, சகல் சாப்பாடு நேரம் வரைக்கும், சகல் சாப்பிடுற நேரத்தில் ரசூலா தொழுகையை முடிச்சிடுறாங்க. அப்போ சகாபாக்கள் கேட்குறாங்க, அல்லாஹ் தூதரே, லவ் நஃபல்தனா பக்கியத்த லைலத்தினா, இன்னும் கொஞ்சம் தானே டைம் இருக்குது, அது வரைக்கும் எங்களுக்கு நீங்கள் இரவு தொழுகையை வந்து தொலை வச்சிருக்கலாமே அப்படின்னு சொல்லும்போது நபிகள் நாயகம் சொன்னாங்க, மன் சல்லா மஅல் இமாமி ஹத்தா யன்சரிஃப, யார் வந்து இரவு தொழுகையை இமாமோடு சேர்ந்து தொழுகையை முடிக்கிற வரைக்கும், ரமதான் மாசத்துல இமாமோடு சேர்ந்து அவர் முடிக்கிற வரைக்கும் அவரோடு சேர்ந்து தொழுகிறார்களோ, குத்திபலஹு கியாமு லைலா, அவர்களுக்கு இரவு முழுவதும் தொழுது நன்மை என்ன செய்யப்படும், பதிவு செய்யப்படும். அப்போ நம்ம ரமதான் மாதத்தில் மட்டும் பொதுவாக இரவு தொழுகை வீட்டில் தொழுவது சிறந்தது. ஆனால் ரமதான் மாதத்தில் மட்டும் நாம இமாமோடு சேர்ந்து தொழுவது நமக்கு இரவு முழுவதும் தொழுது நன்மை நமக்கு என்ன செய்யும், பெற்றுத்தரும். ஒரு ஆள் ரமதான் மாதத்தில் வீட்டில் தொழுவது தப்பு கிடையாது.
அதனால் சிறந்தது எது? ரமதான் மாதத்துல சிறந்தது எது? ஜமாத்தோடு தொழுவது நமக்கு என்னது சிறந்தது. அப்ப அதை நாம் என்ன செய்ய வேண்டும்? விளங்கிக் கொள்ள வேண்டும். அடுத்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து இந்த ஹதீஸ்ல நமக்கு கிடைக்கக்கூடிய சட்டம் என்னன்னா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தூங்கி எழுந்து தொழுகிறாங்க. ரசூலை தனியாக தொழும் பொழுது இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு என்ன செய்றாங்க? ரசூலுல்லாவோட போய் சேர்ந்து தொழுகிறாங்க. அப்ப இதை நம்ம என்ன சட்டம் எடுக்கலாம்? ஒருவர் தனியாக தொழும் பொழுது அவரோடு என்ன செய்யலாம்? இன்னொருவர் போய் தனியாக தொழுபவரோடு ஒருவர் என்ன செய்து கொள்ளலாம்? சேர்ந்து கொள்ளலாம். சில நேரங்களில் பின்பற்றி தொழுபவர் இமாம் ஆவார். எப்போ ஆவார்னு சொன்னோம்னா, இமாமை தொலை வச்சுக்கிட்டு இருக்காருன்னு வச்சுக்கிடுங்க, அவருக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துருச்சு, ஏதாவது ஒரு இமாமுக்கு பிரச்சனை வரும்போது அந்த இமாம் என்ன செய்யணும்னு சொன்னோம்னா, பின்னாடி தொழுகிற ஆளை ஒரு ஆள் எடுத்து என்ன செய்யணும்? முன்னாடி விட்டுறணும். முன்னாடி விடும்போது அவர் என்ன செஞ்சுக்கிடுவார்? தொழுகையை வந்து மீதி தொழுகையை தொலை வச்சுக்கிடுவார். அப்போ சில நேரங்களில் வந்து பின்பற்றி தொழுபவர் இமாம் ஆகலாம். சில நேரங்களில் பின்பற்றி தொழுபவரை வந்து இமாமாவும் ஆக்கி கொள்ளலாம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சிருக்கிறாங்க? தனியாக தொழுகிறாங்க. தனியாக தொழுபவரை என்ன செஞ்சுக்கலாம்? இமாம் ஆக்கிக்கலாம். தனியாக தொழும்போது இப்னு அப்பாஸ் என்ன செஞ்சிருக்கிறாங்க? அவரோட ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட என்ன செஞ்சிருக்கிறாங்க? சேர்ந்து தொழுதுருக்கிறாங்க. சில அறிஞர்கள் என்ன சொல்றாங்கன்னா, இது வந்து சுன்னத் தொழுகைக்கு மட்டும்தான் அப்படிங்கிறாங்க. அப்படி பிரித்து பார்க்கறது கிடையாது. ஏதாவது ஒரு தடை வந்திருக்கும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னத்தில் ஒரு செயலை செய்கிறாங்கன்னா, சுன்னத்தில் ருக்குவை இப்படி தான் ரசூலுல்லாஹ் செஞ்சாங்கன்னு இருக்குன்னு வச்சுக்கிடுங்க. அதுதான் ஃபர்துக்கும் அப்படி தான் ருக்கு செய்யணும். பிரித்து காட்டுவதற்கு தனியான தடை இருந்தால் மட்டும்தான் அதுக்கு பொருந்தாது இதுக்கு பொருந்தும் அப்படின்னு சொல்ல முடியும். அப்போ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு தனியாக தொழும்போது இப்னு அப்பாஸ் அவங்களோட ஜமாத்தை சேர்ந்துருக்கிறாங்க. அப்போ ஒரு ஆள் என்ன செய்றாரு? ஜமாத்தை தனியாக தொழுகிறாரு. அவரோட வந்தால் சேர்ந்துக்கலாம், சேர்ந்துக்கலாம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சிருக்கிறாங்க? இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அவங்க என்ன செஞ்சிருக்கிறாங்க? சேர்ந்து தொழுதுருக்கிறாங்க. அதே போன்று ரெண்டு பேர் மட்டும் தொழும் பொழுது, இரண்டு பேர் மட்டும் தொழும் பொழுது அவரோடு சேர்ந்து தொழக்கூடியவர் வலதுபுறமாக நிற்கிறது தான் சிறந்தது. சில ஆள் என்ன செய்வாங்கன்னா, தொழ வைக்கிற ஆளு கொஞ்சம் பின்னாடி போவாங்க, பேக் அடிப்பாங்க. அது செய்யக்கூடாது. ரெண்டு பேர் தொழுகிறோமா, தொழுபவரும் பின்பற்றி தொழுபவரும் செய்யணும், சமமாகத்தான் நிற்கணும். லேசாக ஒரு ஸ்டெப் பின்னாடி போகிறது அது என்ன செய்யக்கூடாது. அது அதிகமான மக்கள் புரியாமல் நம்ம பின்பற்றி தொழுபவங்க என்ன செய்கிறாங்க, கொஞ்சம் பின்னாடி போகிறாங்க. அப்படி போக வேண்டியது இல்லை. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு தனக்கு வலது புறமாக தான் என்ன செஞ்சிருக்கிறாங்க, நிப்பாட்டி இருக்கிறாங்க. அப்போ ரெண்டு பேர் மட்டும் தொழுகிறோமா, ரெண்டு பேர் மட்டும் தொழும்போது இமாமும் பின்பற்றி தொழுபவரும் சமமாக தான் நிற்கணும். அப்போ யார் பின்பற்றி தொழுவாங்க எப்படி கண்டுபிடிக்கிறது, யார் இமாம்னு எப்படி கண்டுபிடிக்கிறது? வலது புறம் நிற்கிறது என்னது, பின்பற்றி தொழக்கூடியவர். சிலர் அறியாமல் இடதுபுறம் நிற்கிறாங்க வச்சுக்கிடுங்க, அவங்கள நம்ம என்ன செய்யணும், வலதுபுறம் எடுத்து விடுவது என்ன கிடையாது, தப்பு கிடையாது. சரி, இப்போ ஒரு ஆள் என்ன செய்றாரு, இடதுபுறம் தான் நின்று தொழுது விட்டார் சட்டம் தெரியாமல். இப்போ அவர் தொழுக கூடுமா கூடாதானா, தொழுக கூடும். ஏன்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து எதை செயலாக மட்டும் செய்திருக்கிறார்களோ, உத்தரவு இல்லை, செயலாக மட்டும் செஞ்சிருக்கிறாங்களோ அது எல்லாமே சுன்னத்துங்கிற இடத்துல தான் என்ன செய்வோம். நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த மாதிரி இமாமுக்கு இடதுபுறம் நின்று தொழுதால் தொழுகை கூடாதுன்னு உத்தரவு போட்டால் வச்சுக்கிடுங்க, அப்போ தொழுகை கூடாமல் போயிடும். ஆனால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த உத்தரவும் போடல, செயலாக மட்டும்தான் என்ன செஞ்சிருக்கிறாங்க. அப்போ இமாமுக்கு வலதுபுறம் நின்று தொழுவது தான் சிறந்தது ரெண்டு பேர் தொழும்போது. மூணாவது ஒரு ஆள் வந்துட்டாங்களா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ரெண்டு பேர் தொழுது கொண்டு இருக்கும்போது மூன்றாவது ஒரு சஹாபி, இன்னொரு ஹதீஸில் வந்திருக்கு, மூணாவது ஒரு சஹாபி வரும்போது ரசூல் என்ன செஞ்சிருக்காங்க, அந்த ரெண்டு பேரையும் பின்னாடி அனுப்பியிருக்கிறாங்க. அப்போ பின்னாடி அனுப்பும்போது இமாம் நடுவில் நிற்பார், ஒரு ஆள் இமாமுக்கு வலதா வருவார், ஒரு ஆள் என்ன செய்வார், இமாமுக்கு இடதா வருவார். நம்ம சஃபை எப்படி பூர்த்தி பண்ணணும்? சஃபை பூர்த்தி பண்ணும்போது 4 பேர் தான் நிற்கிறோம்னா இமாமை சென்டரா வச்சு அந்த வலதுபுறமாக இடதுபுறமா சமமாக நிற்கணும். சில இடங்கள் என்ன செய்வாங்க, நேராக வலது புறத்தை மட்டும் பூர்த்தி பண்ணுவாங்க, அது போய் இடது புறம் எல்லாம் பாக்கி. அப்படி செய்யக்கூடாது. இமாம் சென்டரா வந்துட்டாங்கன்னா வலதுபுறம் இடதுபுறம் சமமாக என்ன செய்யணும், பூர்த்தி பண்ணணும். சில ஆட்கள் என்ன செய்வாங்க, சஃப்பு ஆரம்பிக்கும் போதே ஒன்று அங்கேருந்து ஆரம்பிப்பாங்க, அதுவும் தப்பு. இங்கேருந்து ஆரம்பித்தாலும் தப்பு. சில ஹதீஸ்கள் பலவீனமான சில ஹதீஸ்கள் இருக்குது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தொழுகையுடைய இடத்துல வந்து இமாமுக்கு வலப்புறம் நிற்பவர்கள் மீது அருள் புரிகிறான் அப்படின்னு சில செய்திகள் வருது. அது எல்லாமே பலவீனமான செய்திகள். முதல் சஃப்புக்கு அல்லாஹ் அருள் புரிகிறான். முந்தைய ஆரம்ப சஃப்பு 1 2 3 இதெல்லாம் ஆரம்ப சஃப்பு இதுக்கு யார் போட்டி போட்டு வர்றாங்களோ அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய பாக்கியம் பின்னாடி செல்லக்கூடியவங்களுடைய பாக்கியத்தை விட அதிகம். இவங்களுக்கு அல்லாஹ் நிறைய அருள் என்ன செய்யணும், ஆரம்ப வரிசைகள் நிற்கக்கூடியவங்களுக்கு அல்லாஹ் என்ன செய்கிறான், அதிகமாக அருள் புரிகிறான். அப்போ ஒரு வரிசையை ஆரம்பிக்கும் பொழுது இமாமை மையமாக வைத்து வலது இடது அப்படிதான் என்ன செய்யணும், வரிசையை நம்ம என்ன செய்யணும், பூர்த்தி பண்ணணும். அங்கேருந்து இமாம் இங்கே விட்டுட்டு அங்கேருந்து வரிசையை ஆரம்பிச்சுட்டு வரக்கூடாது. இமாமு மையமாக வச்சு தான் என்ன செய்யணும், வரிசையை வந்து ஆரம்பிக்கப்பட வேண்டும். அப்போ இரண்டு நபர்கள் தொழும் பொழுது சமமாக தான் நிற்க வேண்டும். பின்பற்றி தொழுவோம் என்ன செய்யணும், இமாமுக்கு வலதுபுறமாக நிற்க வேண்டும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சிருக்கிறாங்க, இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அவங்களை எடுத்து தன்னுடைய வலதுபுறமாக என்ன செஞ்சிருக்கிறாங்க, விட்டு இருக்கிறாங்க. அதே போன்று இதுலேருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய இன்னொரு சட்டம் என்னன்னா தூக்கம். இப்போ இப்னு அப்பாஸ் அறிவிக்கிறாங்க, நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து வித்திரு 5 ரக்கா தொழுவிட்டு என்ன செஞ்சிட்டாங்க, தூங்கிட்டாங்க. தூங்கிட்டு சுபு தொலை வைக்க போனாங்க அப்படின்னு என்ன செய்றாங்க, அறிவிக்கிறாங்க. இப்போ தூக்கத்துடைய சட்டம் என்ன? தூக்கத்துடைய சட்டம் என்னன்னு சொன்னோம்னா, நாமக்கு வந்து ஒது முறிஞ்சிருக்குமா முறியலையா என்பதை வைத்துத்தான் நம்ம தூக்கத்துறை சட்டம் தீர்மானிக்கப்படும். நம்ம நல்லா தூங்கிட்டோம், ஆனால் நமக்கு தெரியுது நம்ம கண்டிப்பாக என்ன செய்யலை, ஒது முறியவே முடியலை, 100% ஒரு ஆள் என்ன செய்கிறாரு, தூங்கினாலும் அதில் உறுதியாக இருக்கிறார், எனக்கு ஒது முறியலை, அதில் கான்ஃபிடென்ட். அப்போ அவர் என்ன செஞ்சுக்கலாம், அவர் ரசூல் ஸல்லல்லாஹு எந்த அளவு தூங்கி இருக்கிறாங்கன்னா அவங்களுக்கு குரட்டை சத்தம் கேட்கக்கூடிய அளவுக்கு என்ன செய்தாங்க, தூங்கினா. இப்னு அப்பாஸ் சொல்றாங்க, ரசூலுல்லாஹ்வுடைய குரட்டை சத்தம் நான் என்ன செய்தேன், கேட்டேன். அப்போ குரட்டை சத்தம் கேட்கக்கூடிய அளவுக்கு ரசூலுல்லாஹ் என்ன செஞ்சிருக்கிறாங்க, தூங்கியிருக்கிறாங்க. தூங்கி எங்கே அப்படின்னு என்ன செஞ்சிருக்கிறாங்க, ஜமாத்துக்கு போயிருக்கிறாங்க. இப்போ தூக்கத்துறை சட்டம் என்ன, தூக்கம் பொதுவே முறிக்குமா முறிக்காதா? சில நேரங்களில் வந்து நம்ம தூங்கிட்டோம்னு சொன்னோம்னா அது முடிச்சு அவிழ்த்து விட்டுரும், டமாட்டிமே என்ன செய்யும், காற்று பிரியக்கூடிய சூழல் நமக்கு தெரியாது. சில நேரங்கள் நம்ம கான்ஃபிடென்ட்டாக நமக்கு தெரியும், நம்ம தூங்கினா நமக்கு ஒழு முறியலை அப்படி. அப்போ எதை வச்சு நம்ம முடிவு பண்ணணும்னா, நம்முடைய தூக்கம் வந்து நமக்கு ஒழு முறிஞ்சிட்டா இல்லையாங்க சந்தேகத்தை உண்டாகின்னு வச்சுக்கிடுங்க, கண்டிப்பாக நம்ம என்ன செஞ்சிடணும், ஒழு செஞ்சுட்டு வந்து தான் தொழணும். நம்முடைய தூக்கம் வந்து நமக்கு ஒழு முறியவே இல்லை, நம்ம கண்டிப்பாக கன்ஃபார்ம் நமக்கு அந்த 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 அறிதல் நமக்கு அந்த புரிதல் நம்பிக்கை நமக்கு இருக்குன்னு வச்சுக்கிடுங்க. இப்போ தூக்கம் என்பது என்ன செய்யாது, ஒழுவை முறிக்காது. அப்போ நம்ம அதுக்கு நம்முடைய முடிவை வச்சு தான் நமக்கு வந்து ஒழுவு முறியவில்லை என்ற உறுதியாக நம்பிக்கை இருந்துன்னு சொன்னோம்னா நம்ம கொரட்டை விட்டா என்ன செய்யலாம், அதே ஒழுவோடு வந்து சேர்ந்துக்கலாம். இல்லை இல்லை நம்ம கொரட்டை விட்டு அசந்துட்டோம், நம்ம காற்று பிரிஞ்சுதா இல்லை நமக்கு என்ன செய்யலை தெரியலை அப்படின்னா நம்ம என்ன செஞ்சுக்கணும், ஒதுவு செய்து விட்டு வந்தால் என்ன செய்ய வேண்டும், தொழ வேண்டும் அப்படிங்கிற சட்டத்தை நம்ம என்ன செய்கிறோம், எடுக்கிறோம். அதே மாதிரி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுபுவுடைய முன் சுன்னத்தை என்ன செஞ்சிருக்காங்க, வீட்டில் தொழுதுட்டு பள்ளிக்கு வந்திருக்காங்க. ஏன்னா ரசூலுல்லாவுடைய வீடும் பள்ளி எப்படி இருந்திருக்கு, இப்படி கதவை திறந்து அங்கே வந்துடுவாங்க. ரசூலா ஏத்திகாஃப் இருக்கும்போது பள்ளிவாசல்லேருந்து தலையை இப்படி வீட்டுக்குள்ளே சாய்ச்சாங்கன்னா ஆயிஷா என்ன செய்வாங்க, தலையை சீவி விடுவாங்க. இப்படி இங்கிறது வாசல் இருக்கும், கதவை திறந்தா ரசூலா வீடு, பூட்டினா என்னது பள்ளிவாசல். அப்போ ரசூலா என்ன செய்வாங்க, பள்ளிவாசல்லேருந்து தலையை நீட்டுவாங்க, ஆயிஷா தலையை சீவி ஏத்திகாஃப் இருக்கிற காலகட்டத்தில். அப்போ ரசூலா வீட்டில் என்ன செய்வாங்க, சுன்னத் தொழுட்டு பள்ளிக்கு வருவாங்க. அப்போ அதே மாதிரி நாம் என்ன செய்யலாம், முடிந்தால் நம்ம வீட்டில் சுபுடைய முன் சுன்னத் தொழுட்டு பள்ளிக்கு வரலாம். பள்ளியில் வந்து தொழுதா என்ன கிடையாது, அது தப்பு கிடையாது. வீட்டில் தொழுவது என்ன நமக்கு சிறந்தது. அதே மாதிரி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து தூங்கி எழுந்து தொழும்போது இப்னு அப்பாஸை பார்த்து நாமல் குலையும், இந்த சின்ன பையன் தூங்கிட்டானா கேட்குறாங்க. அவர் அவ்வளோ பெரிய பையன் தான், ஆனால் இது வந்து செல்லமாக அழைக்கிறது. அப்போ ஒருவரை நம்ம செல்லமாக பெரிய ஆளாக இருக்கிறாரு, செல்லமாக அழைக்கலாமா, செல்லமாக அழைச்சிக்கலாம். சில ஆள் என்ன செய்வாங்க, பெரிய உம்மா வந்து நம்ம வயசு 40 இருக்கும், அல்ல அப்பா அப்படி நம்மளை பார்த்து என்ன செய்யும் சொல்லும். இது அவங்க என்ன செய்ய செல்லமாக சொல்கிறது. அந்த மாதிரி நமக்கு பாசம் மிக்கவங்கள அவங்க தப்பாக இருக்குதுன்னு சொன்னோம்னா யாராக இருந்தாலும் சரி அவங்க செல்லமாக அழைக்க என்ன கிடையாது, தப்பு கிடையாது. ஏன்னா நபிகள்லாம் என்ன செஞ்சிருக்கிறாங்க, அழைச்சிருக்கிறாங்க. ரசூலா ஆயிஷாவை கூட யா யா ஆயிஷ் அப்படிம்பாங்க, ஆயிஷான்னு உச்சரிக்கணும், யா ஆயிஷ் அப்படிம்பாங்க. இப்படி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நிறைய சகாபாக்களை வந்து அபு ஹுரைரா கூட சொல்லுவாங்க, செல்லம்மா ஒரு பூனையை வச்சிருக்கும் போது யா அபாஹிர் அப்படிங்கிறாங்க. அதுலேருந்து அவங்களுக்கு என்ன, அவங்க பேர் அப்துல் ரஹ்மான், அவங்களுக்கு என்ன பேர் வருது? அபு ஹுரைராங்கிற பேர் வருது. நம்ம செல்லமாக அழைக்கிறத ஒரு சில ஆளுக்கு தப்பாக எடுத்தான்னு வச்சுக்கிடுங்க, அது வந்து நம்ம அவங்கள என்ன செய்யக்கூடாது, அப்படி கூப்பிடக்கூடாது. என்ன போய் என்ன இப்படி கூப்பிடுறீங்க வெறுத்துட்டாங்கன்னா சொல்லக்கூடாது. வெறுக்கல, அவங்க விரும்புகிறாங்க, நம்ம அழைக்கிறத விரும்புகிறாங்கன்னு சொன்னோம்னா அவங்கள நம்ம என்ன செஞ்சுக்கலாம், செல்லமாக செல்ல பேர் வைத்து அழைப்பது என்ன கிடையாது, தப்பு கிடையாது. இன்னும் நம்ம சிந்திச்சு பார்த்தா இன்னும் பல சட்டங்கள் என்ன செய்யலாம், நாம விளங்கிக் கொள்ளலாம். இந்த இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய செய்தியிலிருந்து நமக்கு பல சட்டங்களை நாம் என்ன செய்கிறோம், விளங்கிக் கொள்கிறோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவனுடைய மார்க்க அறிவை நமக்கு மென்மேலும் தந்தருள் புரிவானாக. வாஹி தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.